இலக்கியாவும் கௌதமும் இப்போ வீட்டுக்கு வந்தது மட்டும் இல்லாம ரெண்டு பேரோட கஷ்டத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரமா சொல்லாம இருக்காங்க. அதே மாதிரி நம்ம இலக்கியா இருந்துட்டு உங்களுக்காக நான் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன் சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிஃப்ட்டை வந்து தூக்கி கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதமை வந்து கெஸ் பண்ண சொல்றாங்க, என்னவா இருக்கும் நீங்களே கெஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நம்ம கௌதமும் யோசிச்சு பார்க்குறாரு, என்னதான் வாங்கிட்டு வந்திருப்பா இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயம் இப்போ அந்த கிஃப்ட்டை பிரித்து பார்த்ததுக்கப்புறம் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவும் இப்போ ரொம்பவே வருத்தப்படுறாங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இலக்கியா போயிருக்கிற வேலை நம்ம கௌதமுக்கு பிடிக்கல. அதே மாதிரி நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எந்த ஒரு வேலையும் இல்லாமல் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வந்திருக்காங்க இல்லையா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா இருந்துட்டு இப்போ ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க. சரி ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு இது வாங்கிட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தா கடைசியில கௌதம்க்கும் இல அதாவது ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு ஒரு ஃபோனை தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நம்ம கௌதமும் அதை பிரித்து பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதாவது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம்க்கும் ஃபோன் ஃபோன் கிடையாது, இலக்கியாவுக்கும் ஃபோன் கிடையாது. எதனா ஒரு அர்ஜென்ட்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை வாங்கியிருக்காங்க. நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபீஸ்க்கு அதாவது அந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுற ஒரு இதில் இருந்ததுனால அங்கே நடந்த பிரச்சனையில் இது எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்காமல் இருந்துட்டு இருந்தாரு. இப்போ கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இனிமே பிரச்சனை கிடையாது, நம்ம எங்கே இருந்தாலும் ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. கடைசியில் கௌதமுக்கு வந்து கேட்குறாங்க, நீ போன வேலை என்னாச்சு, வேலை கிடைச்சிச்சு தானே அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்கும்போது, இல்லை கௌதம் நான் போன டீச்சர் வேலையை தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டேன், அங்கே வேகன்சி இல்லைன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வழியே இல்லாமல் ஆயாம்மா வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சேர்ந்துட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டோடனே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம்க்கு பயங்கரமான அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் என்ன இலக்கியா பண்ணியிருக்க நீ, அந்த வேலையை விட்டு நின்னுரு, நீ ஏற்கனவே என்கிட்டயே சொன்ன என்னோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேலையை பார்த்துக்க சொல்லி, ஆனால் நீ என்னடான்னா உன்னோட தகுதிக்கும் மீறி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கீழே இருக்கிற வேலையை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கியே அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது இலக்கியா வந்து சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கு பற்றியும் கவலைப்படாதீங்க, நான் இந்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா கீழ்த்தனமாக நினச்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ணல, எல்லா வேலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வேலை தான், நம்ம பார்க்கறதுல தான் இருக்குது. இந்த ஒரு வேலை கூட கிடைக்கலனா அடுத்தது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையும் கிடைக்காது, அடுத்ததாக நம்ம சாப்பிட்றதுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சோர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது அப்படின்ற மாதிரி இலக்கியா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம்க்கு என்ன பேசுறது என்ன சொல்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அதே மாதிரி நம்ம கௌதமும் சொல்கிறாங்க, நான் எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பிரதாப் கிட்ட போயிட்டு வந்து ஹெல்ப் கேட்டேன். ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பின்னாடி யாருமே இல்லை, என் அப்பாவை அதாவது வெங்கட்ராமன் இருக்கார் இல்லையா, அவரை வந்து கூட்டிகிட்டு வந்து அவர் வந்து ஒரு ஃபோன் பண்ணால் போதும் நான் சைன் போட்டுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அதனால எனக்கு அது எதுவுமே வேணான்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் அங்கேருந்து வந்துட்டேன் இலக்கியா. எனக்கு அடுத்தது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. இதில் நீ வேற வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணால் போதும், அதுக்கப்புறம் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிடலான்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தேன். இப்போ அடுத்தது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம நின்னுட்டு இருக்கேன் அப்படின்னும் போது தான் நம்ம இலக்கியா இருந்துட்டு அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஐடியாவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமுக்கு கொடுக்குறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.